அப்பா பிஜிலி பேரோடு நீ மறந்தாயப்பா, பிஜிலி மண்ணோடு நீ நீ வாழ்ந்தது எம்ஜிஆர் நகர் உள்ளூரல்லவா. உன் நினைவாலே நண்பரெல்லாம் அழுதோம் அப்பா, வாழ்ந்தாயப்பா.
நேற்று நைட்டு ஒரு கிளாஸ் பாலும் பிஸ்கெட்டும் சா பூஸ்ட்டும் பிஸ்கெட்டும் சாப்பிட்டாரு. அப்புறம் இந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இங்கே டாட்டா ஹோட்டலாண்ட போயிட்டு வந்து கொஞ்சோண்டு துளசியும் இவ்வளோண்டு லட்டு கொடுத்தேன். அந்த குங்குமம் வச்சேன். எனக்கு கீழே பெட்ஷீட்டும் பெட்டில் படுப்பார் எப்போவுமே, கீழே பெட்ஷீட்டும் தலைக்காணியும் போடு, நான் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன், எனக்கு லிம்கா வாங்கின்னு வா, பெரிய பாட்டில் வாங்கின்னு வா. நான் நான் இருபது ரூபா பாட்டில் வாங்கிட்டு வந்து வச்சேன். சும்மா இவ்வளோண்டு தான் குடிச்சிருப்பாங்க அந்த இருபது ரூபா பாட்டில். சரி எப்போதும் தூ நல்லா நேற்று தூங்கலை, முந்தானத்து தூங்கலை, வந்த டயர்டில் டிஸ்சார்ஜ் ஆகி வந்த டயர்டில் தூங்குறார் போல இருக்குது அப்படின்னு விட்டுட்டேன். அப்புறம் என்ன ஆச்சு, பத்தரை மணி இருக்கும். கீழே படுத்துட்டா. நாங்கள் எட்டரை எட்டே முக்காக்கெல்லாம் போட்டோம். கீழே படுத்துட்டார். இந்த ஃபேனையும் போடு அந்த ஃபேனையும் போடு, ஏங்க குளிர்துன்னுவீங்களாங்க? இல்லைங்க ரெண்டு ஃபேனையும் போட்டுக்கிறேன். இல்லை எனக்கு ரெண்டு ஃபேன் போடு வேக்குதுன்னு போட்டேன். அப்புறம் ஒரு பத்து பத்தே கால் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணேன், சார்ஜர் செல்லில் சார்ஜர் இல்லை சார்ஜ் போடலான்னு சொல்லிட்டு போட்டுட்டு காலை டக்குன்னு மறிச்சிட்டேன். இவ்வளோ பெரிய கால், நம்ம தொட்டாலே கத்துவார், ஆன்னு கத்துறவர் கத்தவே இல்லை. என்னங்க கால் கத்தலை, ஏங்க ஏங்க ஏங்க, நான் மேனகா கூப்பிட்றேன், ஏங்க எழுந்துருங்க எழுந்துருங்கன்னா எதுவுமே சுயநினைவு இல்லை, ஒன்றும் இல்லை, கை வேறு இப்படி விட்டுட்டாரு, ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் எங்கள் மச்சினன் வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி அப்படின்னு அப்புறமா ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணி இறந்துட்டார்.
சரி. அ இதுவரைக்கும் அவர் கூட நடிச்சவங்க, கூட வேல பார்த்தவங்க யாராச்சு கால் பண்ணி ஆறுதல் சொன்னாங்களா?
விஜய் சித்து போன மாதம் வந்தார்.
ஆ. ஆ.
வந்து பார்த்துட்டு அவர் ஆறுதல் சொல்லிட்டு போனார். இப்போ ஏதோ வரேன்னாரு போல இருக்கு, தெரியல. இப்போ அந்த கிளாஸ்மேட்ஸ் படத்தில் இல்லை ஹீரோயின் பிரகலிகா அதுவா அவங்க வந்தாங்க.
ஆ. சரி.
இந்த அவங்களுடைய பாடலாசிரியர் சிற்பி சிற்பி வந்தார், சீர்காழி சிற்பி.
நன்றிங்க.
ஒரே நிமிஷம். இந்த பின்னாடி வந்துரு. ரூம் இன்னும் முன்னாடி வா. ஆ ஓகே. ஆ ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இப்படி திரும்பி நிக்க வச்சுக்கலாமா? பின்னாடி.
இப்படியே ஓகே தான். இது இவனே உள்ள உள்ள மட்டும் போகாத, அப்படியே மட்டும். ஆ ஓகே. ஆ ஓகேடா, கேளுடா. போகலாம் ரோலிங்.
ஓகே. அவருக்கு என்ன நடந்துச்சு? எப்படி நடந்தது?
கல்லீரல் நடந்துச்சு.
ஓகே. என்னைக்கு எந்த மணிக்கு, என்னைக்கு நடந்தது இந்த விஷயம்?
நைட்டு ஒரு பத்து பதினொன்று அந்த மாதிரி இருக்கும். பன்னெண்டு மணிக்கு எல்லாம் பன்னெண்டு ஒன்று இருக்கும், ஒன்றரை இருக்கும். ஆம்புலன்ஸ் கிம்புலன்ஸ்லாம் வர வச்சு பார்த்து அவர் உயிர் இல்லை போல், ஏதோ ட்ரை ஆயிடுச்சு ஃபுல்லாக அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் தலையை இப்படி திருப்பி வச்சா பார்த்தா கண்ணுல நுரையா தள்ளி இது வந்துச்சு. அதுக்கப்புறம் கம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஆ இல்லை போல் நினச்சி. அதுக்கப்புறம் பேசினாங்க. அதுக்கப்புறம் பந்தல்லாம் போட்டு எல்லாரையும் வர வச்சு பார்த்து இப்போ எல்லோரும் இப்போ வந்திருக்காங்க.
அவருடைய
டாக்டர் இது ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
ஆ டாக்டர் ஏற்கனவே டேட் சொல்லிட்டாங்க.
டாக்டர் ஏற்கனவே.
ஓகே. அவர் இறந்ததுக்கப்புறம் யார் யாரெல்லாம் பிரபலங்கள் வந்து பே யார் எந்தெந்த பிரபலங்கள்லாம் பேசி இது பண்ணாங்க?
இறந்தப்பயா
இறந்து இறந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க, வந்து பார்த்துருக்காங்க?
புகன் சார் வந்தார், ஜாம்பி புகன் சார் வந்து பார்த்தாரு. மீடியா மீடியாவில் யாருக்கும் எல்லாம் வந்தாங்க.
ஓகே.
எல்லாம் இப்போ எல்லாம் இப்போ சற்று நேரத்தில் எல்லோரும் வந்து பார்ப்பாங்க.
வந்து எழுப்புனேன், எழுப்பி எழுப்பி பார்த்தேன்.
ஆ.
நான் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இல்லை எழுப்புனேன்.
ம்.
தட்டி பார்த்தோம், கிள்ளி பார்த்தோம், எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஓகே.
ஒரு வேளை டாக்டர் சொன்னாங்க கோமா ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னாங்க.
ஓ!
ஒரு வேளை அந்த மாதிரி எதனா இருக்கான்ட்டு எனக்கு ஒரு டவுட்டு. சரி ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துடலாம், ஏன்னா அவங்க வந்து டீட்டெயில் சொல்லுவாங்கள்ல, ஏன்னா நம்மளே எதுவும் கன்ஃபார்ம் பண்ண முடியாதுன்ட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணோம்.
ம். ம். ஓகே.
நூற்றி எட்டுலேருந்து வந்தாங்க.
ம்.
அவங்க கரெக்டாக எடுத்து சொல்லிட்டு செஞ்சு பார்த்தாங்க.
ம்.
இல்லை ஆல்ரெடி ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே இறந்துட்டார்.
ஓகே. ஆனா அவரு வந்து சிகிச்சையில இருக்கும்போது, அ கூட நடிச்சவங்கலாம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஃபீல் ஆச்சா?
ம் பண்ணியிருப்பாங்களா பண்ணியிருப்பாங்க, அது அவங்க வீட்டுக்கு பண்ணியிருப்பாங்கள்ல.
பண்ணிரு ஓகே.
அது வந்து நம்ம கே கேட்டுக்கிறது இல்லை, வேறு ஒன்றும் இல்லை, கேட்டுக்கிறது.
கேட்டுக்கிறது. சரி. அ நீ அவரு கடைசியா அவர் கூட நீங்க இ இருந்த நாட்கள் பேசின வார்த்தை என்ன வார்த்தை?
அதான் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன்.
ம்.
நானு எங்கள் அண்ணன் எல்லாம் போயிருந்தோம். ஊரில் இருந்து ஊருக்கு போயிருந்தேன் நான் ஈரோடு வேலைக்கு.
ஓகே.
ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், நல்லா தான் பேசியிருந்தார்.
ம். ஓகே.
என்ன ரவி எப்போ வந்தேன்னு கேட்டாப்புல, நல்லா சோசியலாக பேசியிருந்தாருனாப்புல. அப்போ கூட எனக்கு ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நல்லாவே வந்துடுவோம் அப்படின்ட்டு தான் சாயங்காலம் வரைக்கும் இருந்தோம் ஹாஸ்பிட்டலில். இருந்து பார்த்துட்டு வந்தோம்.
ம்.
கரெக்டாக நேற்று நேற்று தான் நைட்டு,
இப்ப ரீசென்ட்டா எப்பயாவது பார்த்தீங்களா? ரீசென்ட்டா பார்த்துட்டு ஞாயித்துக்கிழமை என்ன நடந்துச்சு?
அதான் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தேன்ல. ஆ அதான் பேசினார்.
ம்.
எங்கே போகிறேன்னு கேட்டாப்புல. வேலைக்கு போகிறேன், அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது, நான் போயிட்டு வரேன், உன்னை வந்து போயிட்டு வந்து பார்க்குறேன்னேன் ஞாயிற்றுக்கிழமை.
ஓகே.
அதுக்கப்புறம் என் ஒய்ஃபை கேட்டாப்புல, ஒய்ஃபுக்கு அடிபட்டிருக்கான்னாப்புல. ஆமாம் அடிபட்டிருக்கு, பஸ்ஸுலேருந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னேன்.
ம்.
அதான் அந்த வார்த்தையோட லாஸ்ட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க, இட்டுட்டு வந்துட்டாங்க.
ஓகே. அப் அப்ப பேசும்போது நல்லா தான் பேசினாரா?
வயிறெல்லாம் வீங்கி போய் தான் இருந்தது. சும்மா அவருக்கு அந்த டீ கடை இருக்குது, அம்மன் டீ கடைன்னு, அவருக்கு எப்போவுமே அங்கே நிற்கிற பழக்கம் உண்டு.
ம்.
அவருக்கு அப்போ அங்கே போய் சும்மா நின்றுக்கிறார் லாஸ்ட்டாக. அவர் எப்போவுமே நிற்கிற இடத்துல நிற்கணும்னு போய்க்கிறாப்புல.
ஓகே. சிகிச்சை முடிஞ்சு நடக்கிற நிலைமைக்கு வந்து ஆ.
நடக்கலை, சும்மா அப்படியே தயங்கி போயிட்டாப்புல, எப்படியோ அங்கே உக்காந்துட்டாப்புல.
ம்.
ஆனால் திருப்பி ரிட்டர்ன் நடக்க முடியல, ஆட்டோவில் தான் இட்டுட்டு வந்துக்கிறாங்க வீட்டுக்கு.
ம்.
அதான் வந்து ஞாயிற்றுக்கிழமை போச்சா, திங்கக்கிழமை நேற்று நைட், அதான் திங்கக்கிழமை படுக்க வச்சுக்கிறாங்க.
ம்.
எல்லாம் ப தூங்கி தூக்கத்துலேயே தூக்கத்துலேயே. அதுக்கு முன்னாடி தான் லாஸ்ட்டாக ஞாயிற்றுக்கிழமை தான் பேசுனது.
ஓகே.
அது அவங்களுக்கு தானே தெரியும், நம்ம கேட்க முடியாது. நான் பேசுனது இதுதான், ஞாயிற்றுக்கிழமையோட கடைசி ரெண்டே வார்த்தை தான். அந்த ரெண்டு வார்த்தை என்கிட்ட பேசினாப்புல, அதோட லாஸ்ட்டு.
என்ன ரிலேஷன் நீங்க அவருக்கு?
ஃப்ரெண்டு தான், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு தான். எப் எப்பத்துலேருந்து ஃப்ரெண்டா இருக்கீங்க? ஓ! ஒண்ணா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒன்றா தான் சுற்றுவோம், ஒன்றா தான் படித்தோம்.
ஓகே.
நானும் இதே ஏரியா, அவனும் இதே ஏரியா. எம்ஜிஆர் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருப்போம் நாங்கள். டென்த் வரைக்கும் ஒன்றா படித்தேன்.
ஆ.
அப்போயும் திருப்பி கனெக்டிங்கில் தான் இருக்கேன்.
ம்.
இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம், கொண்டுட்டு தான் இருக்கோம். நல்ல பையன்,
ஓகே. அவர நாங்க சினிமால பார்த்து ரசிச்சிருக்கோம்.
நானும் ரசிச்சிருக்கேன்.
இது பண்ணியிருக்கோம்.
ஆ,
அ அவரு நேர் நிஜ வாழ்க்கையில எப்படி இருந்திருக்காரு?
ரொம்ப நல்ல டைப்பு, சூப்பர்.
ஓகே.
நல்லா தான் அவன் தண்ணியில் இருந்தால் கூட நம்மக்கிட்ட கரெக்டாக அழகாக பேசுவான், டீசெண்டாக இருப்பான். நல்ல டைப்பு அவன். அவன் மாதிரி யாராவது ஃப்ரெண்டுங்க கிடைக்கிறது கஷ்டம்.
கடைசியா நீங்க அவரோட எப்ப பேசுனீங்க?
போன இயர் வீட்டுக்கு வந்தான், வந்து ஃபேமிலியோடு இருந்துட்டு ஈவினிங் தான் வந்தாங்க.
ஆ. ஆ.
திருப்பி வாடான்னு கூப்பிட்டா வரவே இல்லை, உடம்பு சரியில்லைன்ட்டான்.
ஆ.
எதுவாக இருந்தாலும் ரோட்டில் பேசுவோம், எல்லாம் கொள்வோம். எல்லாம் ஃபங்க்ஷன் வச்சா கூப்பிட்டாங்க, ஃபங்க்ஷன் வச்சாங்க, கூப்பிட்டா வந்தான்.
ஆ.
வந்து அவங்க கூட போய் இருந்துட்டு எல்லாம் ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு வந்தோம். நல்லா அரட்டை அடிப்பான், நல்ல டைப். சினிமாவுக்கு போய் உள்ளே போயிட்டு கொஞ்சம் நல்லா இருப்பான் நான் பார்த்தேன். ஏன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே ஒருத்தி அமெரிக்காவில் இருக்கா, இவன் ஒருத்தன், ரெண்டு பேரும் கொஞ்சம் நல்லா இருக்காங்க, கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். இவன் இது மாதிரி ஆகிட்டான். தண்ணி ஆளை, மற்றபடி நல்ல டைப்பு தான் அவன்.
இந்த செய்தி உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது? எப்படி?
மார்னிங் என் தம்பிக்கு ஃபோன் பண்ணி சொன்னானுங்க, உன் ஃப்ரெண்டு இறந்துட்டான் வா அப்படின்னு.
ஆ. ஆ.
என் தம்பிங்களும் ஃப்ரெண்டு தான், எல்லாமே நாங்கள் எல்லாமே இங்கே தான் இருக்கோம். நானும் என் தம்பிங்க ரெண்டு பேர். கஷ்டமாக இருந்தது, குரூப்பில் போட்டேன், எல்லோரும் பார்த்தாங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம். ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப ஃப்ரெண்டுன்றல எனக்கு அவன், எல்லாரோட எனக்கு அவன் தான். இவங்க எல்லாரோட அவன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல பையன். உடம்பு கேன்சர் சொல்லி நியூஸ் அவனே போட்டான் போன மாதம்.
ஆ.
கோமந்தில் அட்மிட் ஆகியிருந்தான் ஹாஸ்பிட்டலில், ஒன் மந்த் இருந்தானா கேன்சருன்னா அவனே சொல்லிகிட்டு இருந்தான், கேன்சர் எனக்கு உடம்பு முடியல. இது ரெண்டு மாதம் முன்னாடியே எதிர்பார்த்தது. என் தம்பி ஃபோன் பண்ணி சொன்னான், அவன் இருக்க டவுட்டாக இருக்குன்னு. ஃபோன் பார்த்தா இல்லை நல்லா தான் இருக்கான் அப்படின்னாங்க. அவன் இதனால தான், மற்றபடி எந்த இதெல்லாம் அவனுக்கு ஒன்றும் கிடையாது. நோய் இந்த தண்ணி பழக்கம் இதுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. bijili ramesh அவரோட பேர் வந்து பிஜிலி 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 நாங்கள் கூப்பிட்டு அப்படியே பழகிடுச்சு. பிஜிலி அதான் எது எதுக்கு பிஜிலின்னு பேர் வச்சாங்க சார் அவனுக்கு? இவங்களா வச்ச பேரா ஸ்கூலில், இவங்களா ஸ்கூலில் வச்சுட்ருக்காங்களாம். ஆனால் அவன் தீவிர ரஜினி ரஜினி ரசிகர். ரஜினினா ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. கூட ரஜினி வந்தால் கூட சந்தோஷப்பட்டிருப்பான். ரஜினி பைத்தியம் சரியா. ரஜினி ஃபோட்டோ வச்சுருப்பான் பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
ரஜினி கூட நல்லா ரஜினி ரொம்ப பிடிக்கும்.
முப்பத்தஞ்சு வருஷமாக பழக்கம் நண்பர்கள் நாங்கள், இன்றைக்கி இல்லை. ஆனால் இப்போது ஒரு இடையில தான் நம்ம படித்து முடிஞ்சு கலந்ததுக்கப்புறம் போயிட்டோம். அதுக்கப்புறம் நானும் அவனுக்கும் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் கேப் ஆகி ரொம்ப கேப் ஆகி போயிடுச்சு. அதுலேருந்து இப்போ கொஞ்சம் இடையில அதுக்கப்புறம் பார்ப்போம் கொஞ்சம் இல்லை அடிக்கடிக்க பார்க்கணும், ரொம்ப கம்மியாகிடுச்சு. அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் ஃபீல்டில் போன பிறகு அப்புறம் தான் எனக்கு தெரியும் நம்ம நண்பர், அதுவும் நண்பர் மூலிமா தெரியும் நம்ம சினி ஃபீல்டில் வந்திருக்கான்டா அப்படின்னு. அப்போ தான் தெரியும் ரைட்டு ஓகே. அப்போ தான் தெரியும் முதல் முதல்ல அப்போ நட்பே துணையில் நண்பர் பார்த்து நடித்தான். ஓகே, அப்போயே வரும்போது ஓரளவுக்கு நல்லா இருக்கான் போல இருக்குது, நல்லா அப்போ எங்கள் சல் எங்கள் சர்க்கிள்லேயே அவன் மட்டும் கொஞ்சம் கம்மியாக லோவாக இருந்தான். அதனால் இப்போ சினிமா ஃபீல்டில் இருந்தாலும் ஒரு நல்ல ஓரளவுக்கு வந்துடுவான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். கடைசியாக இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல.
இந்த இறப்பு வந்து நாங்கள் ஏற்றுக்கிறது கொஞ்சம் ரொம்ப நல்லா க்யூட்டாக இருப்பான். அவன் அப்பயே சின்ன வயசில் நல்லா அவன் ரஜினி ஸ்டைல்கள் எல்லாம் நல்லா பண்ணுவான். நாங்கள்லாம் நாங்கள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நம்ம நண்பர்கள்லாம் சேர்ந்து ரஜினி படத்துக்கு எல்லா படத்துக்கும் போவோம். அப்போயே நாங்கள்லாம் ரோட்டில் நல்லா சாக் பீஸ்லாம் போட்டு நல்லா கிறுக்கி நல்லா சந்தோஷமாக அப்போயே நல்லா இருப்போம். படம் வந்து பள்ளிக்கூடம் நாங்கள் ஒரு நாள் பள்ளிக்கூடம் விட்டு நேராக எம்ஜிஆர் தேட்டருக்கு தான் போவோம். நானும் எல்லாம் எல்லோரும் சேர்ந்து. அப்படி இருந்தவன் இப்போ திடீர்னு இப்படி இறந்த பிறகு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அவங்க பசங்களுக்கெல்லாம் என்ன அவன் பையலுக்கெல்லாம் என்ன ஒரு வழின்னே தெரியல. ரொம்ப சங்கடமாக இருக்குது அவனை பார்த்து.
கடைசியா எப்ப நான் அவர்கிட்ட பேசுனீங்க? எப்ப பாத்தீங்க?
கடைசியாக வந்து நம்ம வீட்டுக்கே வந்தாப்புல, நமக்கு வீட்டுக்கே வந்து, ஆமாம், இல்லை உடம்பு சரியில்லைக்கு முன்னாடி உடம்பு சரியில்லைக்கு முன்னாடி வந்தாப்புல.
ம். உடம்பு சரியில்லாத போது வந்தாங்க. ஆ.
வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு நம்ம மச்சி நான் வரேன்டா வீட்டுக்கு வரேன்னா, வாடா என்ன என்ன அப்புறம் வீட்டுக்கு வந்தாப்புல நல்லா நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு எல்லோரும் ஃப்ரெண்டுங்கெல்லாம் சந்தோஷமாக இருந்தால். நான் என்ன காலையில் வந்தான், ராத்திரி தான் போனாப்புல. சரி மச்சி ரொம்ப சந்தோஷம், நீங்களும் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு. நல்லதா நல்லதுடா வரேன்டா அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் போனோம் தான். அதுக்கப்புறம் ஒரு நாள் இடையில கொஞ்சம் கொரோனானால எல்லாம் முடிஞ்சனால அதுக்கப்புறம் ஒரு வாட்டி பார்த்தோம். அங்கே அதே அவங்க தெருவில் தான் பார்த்தோம். பார்த்து எப்படி இருக்கிற நல்லா இருந்தேன் மச்சான், சரி ரைட்டு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டு மூலியமாக ஒரு ஒரு நிறையா வாய்ப்பு வந்திருக்குடா, அவன் இப்படி உடம்பு முடியாமல் போச்சு, அதனால இப்போ ரொம்ப சங்கடமாக இருக்குடா அப்படின்னு. இதுதான் இப்போ அவனும் அவரும் ஃபீல்டில் தான், சினி ஃபீல்டில் தான் இருக்காப்புல. அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், அவரும் வரேன்னு இருக்காப்புல. இந்த இழப்பு ரொம்ப சங்கடமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அவரோட நண்பர்கள் எங்கள் நண்பர்கள் மூலியமாக எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் நண்பர்களுக்கு கொஞ்சம் இந்த இழப்பு வந்து ரொம்ப ஈடு ஈடுகட்ட முடியல. அதுதான்.
bijili ramesh அவருக்கும் என்ன எந்த வகையில?
நாங்கள்லாம் ஒரே கிளாஸ்மேட்டுங்க, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு நாங்கள்.
ஓகே.
நான் வந்து ஆறாவதுலேருந்து என் கூட தான் படிச்சிருந்தான் அவன்.
ம்.
எயித்து வரைக்கும் படிச்சிருந்தான். எயித்துக்கு அப்புறம் எல்லாம் சரியாக படிப்பு வரலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபீல்டுக்கு அப்படியே தனியாக ஃபீல்டுக்கு பால் சீலிங் ஒர்க் போயிட்டான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் சினி ஃபீல்டில் இப்போ தான் four four or five years இருக்கும் அவன் சினி ஃபீல்டுக்கு போய் இந்த இது ஒரு ஸ்டேஜில் ஏதோ யூடியூப் மூலியமாக ப்ராப்ளம் ஆகி அது மூலியமாக அவன் போயிருந்தான்.
ம். ம். ம்.
இந்த கொரோனா டைம் வந்ததுக்கப்புறம் அவனுக்கு ரொம்ப பட வாய்ப்புலாம் எதுவும் சரியாக வரலை.
ம்.
அதில் மன ஃபீலிங்கில் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் அந்த ஒரு ஃபீலிங்லேயே அப்படியே இருந்திருந்தான். அப்புறம் ட்ரிங்க்ஸுக்கு கொஞ்சம் அடிமையாக இருந்தான்.
யோகி பாபு அண்ணன் தான் கூப்பிட்டாரு, இது பண்ணார். இவர் அப்போயே ஒரு ஷூட்டிங் பிரசாத் ஸ்டுடியோக்கு நான் கூட்டி போய் விட போனேன். அப்போயே ஓட்கா அதை வாங்கி வச்சுட்டுக்காப்புல. அவர் போனால் பிஜிலி என்ன ஸ்மெல்லு வருது, இதாக இருக்குது அப்படின்னு நிறைய சான்ஸ் யோகி பாபு அண்ணன் கேட்டிருக்கிறாரு.
யார் யாருண்ணா? கேட்டிருக்காரு அவரு.
நான் அப்போ ஒரு ட்ராப் பண்ண பிரசாத் ஸ்டுடியோவில். அப்போயே ஓட்கா வாங்கி சாப்பிட்டு போனார். தெரியாது எனக்கு பதட்டமாக இருக்குது, அப்புறம் அதை நடிக்க முடியும் அப்படின்ட்டு. அவர் கண்டுபிடிச்சிட்டாப்புல, ஏ நீ என்ன குடிய விட மாட்டியா, அப்படி பண்ணுற, குடிய விட்டா லைஃப் நல்லாயிருக்கும், என்னப்பா கோயில் குளமாக சுற்றுற, நீ என்ன அதேமாதிரி ஆன்மீகத்தை ஈடுபடு, இது பண்ணு, சரிண்ணா சரிண்ணா என்ன போல் சரி சரி சொன்னா போல். அதுக்கப்புறம்
ஆனா அவருக்கு அவருக்கு எதனால பிஜி bijili ramesh-னு பேர் வந்துச்சுண்ணா?
அவர் கொஞ்சம் லீனாக இருப்பான், படிக்கும்போதுலேருந்தே கொஞ்சம் லீனாக இருப்பான். அதில் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் தான் பிரேம்னு ஒருத்தர், அவருக்கு தான் பிஜிலின்னு சொல்லிட்டு சும்மா பட்டாசு இது பேரை வச்சு என்ன பிஜிலி மாதிரி இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் நேம் ஒன்று வச்சதுனால அதுலேருந்து எம்ஜிஆர் எல்லாம் bijili ramesh bijili ramesh-னு அப்படியே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
பட்டாசு கடை வச்சு போல் அவங்க தீபாவளி பட்டாசு கடை
ஸ்கூல்லயும் அதே மாதிரி தான்.
அது ஸ்கூலில் இல்லை, ஸ்கூலை விட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு டென் இயர்ஸுக்கு டென் இயர்ஸுக்கு முன்னாடி தான் அந்த பேர் வச்சது அவனுக்கு
இல்லை, இப்போ ரீசெண்டாக தீபாவளி டைமில் பட்டாசு கடை போடுறாங்களே.
ஓகே.
பிஜிலி.
எப்ப எப்ப
அவர் பிரேம் ஆனந்த் அவர் வந்து பட்டாசு கடை போடுவார். அப்போ போட சொல்ல இவர் பட்டாசுனா வெடிச்சானா வெடிக்காது. என்னடா பிஜிலி மாரி மாரி இருக்குது, பெரிய வெடினா பயப்படுவார், சின்ன வெடினா ஊசி வெடினா வெடிப்பார். அப்போ அதுலேருந்து பிஜிலி வெடி பிஜிலி அப்படி சொல்லிட்டு பிஜிலி பிஜிலி ஒரு பிரேம் அண்ணன் தான் வச்சார்.
உங்களுக்கும் இருக்க நட்பு எத்தனை வருஷம் நட்பு, அதை பத்தி பேசு.
இருபத்தஞ்சி ஆண்டு இருபத்தைந்து ஆண்டு இருபத்தைந்து ஆண்டு அவங்க ஒய்ஃபுக்கும் தெரியும், அவங்க பையனுக்கும் தெரியும். இருபத்தைந்து ஆண்டு நட்பு உண்மையாக இருக்கும், உண்மையாக நடந்துக்கிறோம். என்னை தேடி நாலு மணிக்கெல்லாம் விடிய காத்தால வந்துடுவார்.
எதுக்காக வருவார்?
அன்பால் வருவார். நீ சாப்பிட்றியா, நான் சாப்பிட்லாமா, என்கிட்ட காசு இருக்கு, உன்கிட்ட காசு இருக்கா அப்படின்ட்டு அன்பால் வருவார். அதெல்லாம் பொய் சொல்லக்கூடாது. என் அண்ணன் அவர், என் பிஜிலி அண்ணன் என் அண்ணன் வைகை புயல் வடிவெல்லாம் சம்பாரிச்சிட்டாரு, சின்ன கலைவாணர் சம்பாதிச்சிட்டாரு, செல்முருகன் சம்பாரிச்சிட்டாரு, யோகி பாபு சம்பாரிச்சிட்டாரு, இவங்கெல்லாம் சம்பாரிச்சிட்டாங்க. என் அண்ணன் சம்பாதிக்கல, போறான்னாரு. ஆனால் ஆமாம்,
அண்ணன் அண்ணன் சம்பாதிச்சது குடி மட்டும்தான். அண்ணன் வந்து என்னென்னா, ஒரு நண்பன், ஒரு பொண்டாட்டி, புள்ள, அண்ணன், தம்பி, எவன் சொல்லியும் கேட்கல. அவனுக்கு தேவை குடி. அஞ்சு மணிக்கு ஏந்துக்குவான். அவனுக்கு தேவை என்ன தெரியுங்களா? சாப்பாடு இல்லை, இட்லி இல்லை, இட்லி இல்லை, தோசை இல்லை.
சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டார்.
அவனுக்கு தேவை ஒரு கட்டிங்கு.
ஆமாம்,
அந்த கட்டிங்கை போட்டு வந்து திருப்பி ஒரு பாக்கு போட்டுக்குவான். திருப்பி ஒரு நண்பன் வருவான். உனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு சீன் வாங்கி தரேன்னா, என்ன எனக்கு வாங்கி தருவேன்னா, ஒரு சீன் வாங்கி தருவேன், நீ வரியான்னு கேட்டான். எனக்கு என்ன தருவேன்னா, எனக்கு கோட்டு வாங்கி கொடுத்தா போதும் அப்படின்னு நெக்ஸ்ட் வருவான். அவனுடைய போஸ்ட்டு அவனே ஒட்டி அவனுடைய அதை பார்த்தவன். நான் வாய்ப்பு தேடி நிற்கிறேன், எனக்கு வாய்ப்பு இல்லை. வாய்க்கு வந்த பிஜிலிக்கு சான்ஸ் இல்லை. ஏன் தெரியுங்களா? எல்லாமே சொல்லுவாங்க, ஆடலாம், ஆணவத்தில் ஆடக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, இவனாலும் சரி, எவனாலும் சரி, அன்புக்கு அடிமை. எப்படி அவன் இறந்த காரணம் புல் குடிப்பா.
குடிதான்
அதாவது பொண்டாட்டி பொண்டாட்டி புள்ள, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, நண்பன், எவன் சொல்லியும் கேட்கல.
ஒரே டார்ச்சரு.
அவனுக்கு என்ன தெரியுமா, அஞ்சு மணிக்கு ஏந்து வீட்டை விட்டு வருவான். வந்த உடனேயும் டீக்கடையில் நிற்பான். அவனை கூப்பிடுவாங்க, வாட்ஸ்அப் கூப்பிடுவாங்க. ஒயின் ஷாப்பில் எடுத்துன்னு போயிட்டு ஒரு குவார்ட்டர் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் படத்தில் ஃப்ரீயாக நடிப்பான். அவனுக்கு கால் சீட்டே இல்லை. அவனுக்கு கால் சீட் ஏன்னா மேனேஜர் இல்லை, சம்பளம் இல்லை. பொண்டாட்டி பொண்டாட்டி ஒரு அவன் வந்து ஒரு மாதிரி இவனு தான். நாங்கள் எல்லாமே நண்பன் தாங்க. யார் சொல்லி கேட்க மாட்டான். டேய் பிஜிலி குடிக்காதடா, குடித்தா நீ கெட்டு போயிடுடா.